மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சைக்கு கூடுதல் கட்டணங்கள் வசூலிக்கப்படுகிறதா என்பதை கண்காணிக்க ஆறு சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக வணிக வரித்துறை அமைச்சர் பி மூர்த்தி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனியார் மருத்துவமனை நிர்வாகிகள் மற்றும் மருத்துவர்களுடன் வணிக வரித்துறை அமைச்சர் பி மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் அனீஷ் சேகர், கண்காணிப்பு அலுவலர் சந்திரமோகன் ஆகியோர் ஆலோசனை நடத்தினர். தனியார் மருத்துவமனைகளில் கொரோனா நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்தும், கரோனா சிகிச்சைக்கு அதிக கட்டணம் வசூல் செய்யப்படுவது குறித்தும், முதலமைச்சர் காப்பீட்டுத் திட்டத்தில் சிகிச்சை அளிக்க மறுப்பதாக வரும் குற்றச்சாட்டு குறித்தும் அவர்களிடம் அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் விவாதித்தனர். கூட்டம் முடிந்த பின்னர் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: முழு ஊரடங்கு நல்ல பலனை தர ஆரம்பித்துள்ளது. அதனால்தான் மதுரையில் நாளுக்கு நாள் கரோனா தொற்று குறைந்து வருகிறது. ஒரு வாரத்துக்கு முன்னர் ஆயிரத்தி ஐநூறாக இருந்த பாதிப்பு தற்போது எழுநூற்றுக்கும் கீழ் வந்துள்ளது. ஒரு வாரத்தில் மதுரையில் கரோனா பாதிப்பு இல்லாத நிலை வரும். மதுரையில் தனியார் மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சைக்கு காப்பீட்டு திட்டம் முழுமையாக செயல்படுத்தவும், தனியார் மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் படுக்கைகளை உயர்த்தவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தனியார் மருத்துவமனைகளில் கூடுதல் கட்டணங்கள் வசூலித்தால் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. தனியார் மருத்துவமனைகளில் கூடுதல் கட்டணம் வசூல் செய்வதை கண்காணிக்க மதுரையில் ஆறு சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை அரசு மருத்துவமனையில் தொன்னூறு லட்சம் மதிப்பில் நிரந்தர ஆக்சிஜன் தயாரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளது. இந்த நிலையத்தில் ஒரு நிமிடத்திற்கு ஆயிரம் லிட்டர் ஆக்சிஜன் தயாரிக்க முடியும் என அவர் தெரிவித்தார்.
மதுரை மாவட்டத்தினுடைய நிர்வாகம் முழு ஒத்துழைப்போடு இன்றைக்கு மருத்துவத்துறை, உள்ளாட்சித்துறை, வருவாய்த்துறை அனைத்து துறைகளும் முழு ஒத்துழைப்பை தந்திருக்கிறது. முழு ஊரடங்கினுடைய விளைவாகவும் இன்றைக்கு கடந்த வாரம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு கொரோனா நோய்கள் நோயாளிகள் தினந்தோறும் இருந்து நேற்றைய தினம் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக குறைந்திருக்கிறது. இன்றைய தினம் அதைவிட குறைவாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்திலே கிராமப்புறத்திலே ஆரம்ப கட்டத்திலேயே அந்த கொரோனாவை தடுப்பு நடவடிக்கை எடுப்பதற்காக நூறு ஊராட்சிகளிலே மினி கோவிட் சென்டர் ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு தேவையான மருத்துவர்களையும் செவிலியர்களையும் ஒப்பந்த அடிப்படையில் பணி உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஐந்து ஊராட்சியோ நான்கு ஊராட்சிகளோ சேர்த்து அந்த மருத்துவர்களுடைய அறிவுரையை ஏற்று எல்லா கிராமங்களிலும் அந்த பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளிலும் கணக்கெடுப்பு பணியும் முடிக்கப்பட்டு விட்டது. எனவே மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவில் தமிழக முதல்வர் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை விட ஒரு படி மேலாகவே அத்தனை அதிகாரிகளும் இன்றைக்கு போர்க்கால அடிப்படையிலே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு வார காலத்தில் மதுரை மாநகரிலே கொரோனா என்பது மிக மிக குறைந்து இல்லாத நிலைமைக்கு வந்துவிடும். தனியார் மருத்துவமனை ஏறத்தாழ ஆயிரத்தி நூ நூறு பெட்டு இருக்குது. அதில் கோவிட்காக எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பெட்டு ஒதுக்கியிருக்காங்க. எல்லா மருத்துவமனை ஏறத்தாழ ஐம்பத்தஞ்சு மருத்துவமனைக்கு மேலாக இருக்கிறது. அவர்களை இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம், எங்களுடைய மானிட்டரிங் ஆஃபீஸர் முதன்மைச் செயலாளர் அவர்கள் இருவரும் தமிழக முதல்வர் அவர்களுடைய காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக முழுமையாக செயல்படுத்த வேண்டும். பாரபட்சம் இல்லாமல் அனைத்து மருத்துவமனைகளும் இந்த முதலீட்டு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்திற்கு முன்னுரிமை கொடுத்து அதை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வசூல் செய்தார் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தை எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கிற அளவிற்கு நிதி தரப்பட்டிருக்கிறது. அப்படி யா எங்கேயாவது ஒரு சிலர் அப்படி வரும் பட்சத்தில் மாவட்ட நிர்வாகம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிமையோடும் உணர்வோடு கொஞ்சம் எச்சரிக்கையோடும் சொல்லியிருக்கிறார்.
சார், இப்போ ஒரு
துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இப்போது அத்தனை மருத்துவமனையினுடைய உரிமையாளர்கள் அவர்களுடைய அந்த மருத்துவர்களை எல்லாம் அழைத்து ஆட்சியர் அவர்கள் நிர்வாகம் எச்சரிக்கை செய்திருக்கிறது. ஏன்னா இந்த கொரோனாவில் கிராமப்புறத்தில் இருக்கிறவெல்லாம் பாதிக்கிறது, பொருளாதாரம் கொஞ்சம் மே பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிக கட்டணம் வசூல் பண்ணக்கூடாது என்று மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனையும் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. முதல்வர் கா முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் என்பது அந்த மருத்துவமனையில் முதல் நிலை இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கென்று ஒரு கட்டணமும், மூன்று நாலு ஐந்தாவது இருக்கக்கூடிய கட்டணத்திற்கு இவ்வளவு இவ்வளவு ரூபாய் நீங்கள் வசூல் செய்து கொள்ளலாம் என்று ஒரு நிர்ணயித்து இந்த கட்டணத்தை எல்லா மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது என்பத தகவலை இங்கே ஆட்சியர் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த மருத்துவமனைகள் அப்படி செயல்படுகிறதா என்பதற்காக நாலு குழுக்களை ஆரம்பித்து அதுக்கென்று ஒரு மானிட்டரிங் ஆஃபீஸரையும் நியமனம் செய்திருக்கிறார்.
அவங்க
நன்கொடையாளர்கள் சேர்ந்து ஒன்று ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதற்கான இன்னும் கருவிகள் வரவில்லை. தோப்பூரில் நம்முடைய கருமுத்து கண்ணன் அவர்கள் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஆரம்பிப்பதற்காக ஒத்துக்கொண்டார்கள். எனவே இரண்டும் அங்கே இருக்கக்கூடிய அதுக்காக தேவைப்படக்கூடிய பொருள்கள் வருவதற்காக காலதாமதம் ஒழிய ஆரம்பிப்பது என்பது உறுதி செய்யப்பட்டது.
இல்லை, ஆர்டர் கொடுத்துட்டாங்க சார்.
அதான் தொண்ணூறு லட்சம் ரூபா
ஃபிஃப்டி லேக்ஸ் சொல்லுது.
ஆமாம் சார்,
இல்லை இல்லை அது அது ஒரு கெப்பாசிட்டி.
ஒரு மினிட்டுக்கு ஆயிரம், ஒரு மணிக்கு மணிக்கு தானே சார்?
லிட்டர் ஒரு மினிட்டுக்கு சார்.
ஒரு மினிட்டுக்கு ஆயிரம்
லிட்டர்.
லிட்டர்ஸ்.
லிட்டர்.
இல்லை, அது எவ்வளோ நாள் சார் அது வந்து?